உங்க ரெண்டு பேரும் பார்த்தது இந்த குட்டியை பார்த்தேன்.
இல்ல, எல்லாரும் கேட்பினமே பாராளுமன்றத்திலையும் போய் தலைவரை பற்றி கதைக்கிறேன்.
ஓ, தெரியும் வேற.
ஓ, அப்ப எனக்கு அது சொல்ல தெரியல. ஏனென்றால் சில பேர் சொல்லணும் அங்க போய் இனி அனுர அனுர அரசாங்கத்தோட சேர்ந்து மக்களுக்கு
Ananth வியூவின் அன்பான சொந்தங்களுக்கு அன்பான இந்நேர வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் உங்களை கூட்டிக் கொண்டு போக போகிறோம் என்று பார்த்தீங்கன்னா, Doctor ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொதிகள் வழங்கி அவர்களுக்கு இலவச ஆலோசனைகளையும் சொல்லி சொல்லி கொண்டு வரார். அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் இந்த புத்தூர் வீரவாணி பகுதிக்கு தான் போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னுக்கு நீங்கள் Ananth வியூக்கு புதுசாக வந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. அப்படியே முழுமையான காணொலிக்குள்ளே போகலாம்.
உங்க ரெண்டு பேரும் பார்த்தது இந்த குட்டியை பார்த்தேன்.
இல்ல, எல்லாரும் கேட்பினமே பாராளுமன்றத்திலையும் போய் தலைவரை பற்றி கதைக்கிறேன்.
ஓ, தெரியும் வேற.
ஓ, அப்ப எனக்கு அது சொல்ல தெரியல. ஏனென்றால் சில பேர் சொல்லணும் அங்க போய் இனி அனுர அனுர அரசாங்கத்தோட சேர்ந்து மக்களுக்கு நன்மைகள் எடுத்து கொடுக்கணுமென்று அப்படி கதைக்கிறார்களுக்கு அந்த வேலை தெரியாதுமா, உங்களுக்கு தான் அந்த வேலை தெரியும்.
ம். ஓ, தெரியும். எனக்கு தான் தெரியும். நீங்கள் அங்கே பேச்சு கொண்டீங்க, நான்
சில பேர் என்ன, நீங்கள் இப்ப ஏன் திருப்பியும் தலைவரை பற்றினா அங்கே பாராளுமன்றத்திலேயே போய் சொன்னால் தலைவர் என்ற கடவுள் விரும்ப உங்களுக்கு விரும்பியோ விரும்பலையோ கடவுள் தான் என்னதான் செய்யும் சிங்களத்துலையும் சொன்னான்.
ம் பரவாயில்ல. ம்.
அப்போ கணவர் வந்து சண்டை பிடிச்சவ என்னோட.
ஓ
இப்போ சிங்களாக்களே ஒத்துக்கொள்ளினோம், அது அவைன்ற விருப்பம், அவை யாரை கும்பிடுறேன்ட்டு.
ஓ,
மாவீரர்களை கும்பிடுறது கும்பிடாதது எங்கண்ட விருப்பம்.
அதுங்களுக்கு
அது யாரும் மறக்கலாமா எங்கண்ட பிள்ளைகள் நாங்கள் இப்போ ஏற்றுக்கொண்ட கடைசியாக ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அதில் சிங்களத்தில் நான் சொன்னேன், உங்களுக்கு பொ பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரஸ்தவாதி என்ற அதாவது தீவிரவாதிகள், எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட அண்ணா அம்மா அக்கா தான் அங்கே மோசம் போனார்கள். அப்போ அதில் நீங்கள் என்ன தீவிரவாதியை தான் நினைக்க போறீங்கன்னா நச்சிட்டு போங்க. அதாவது நான் காதிட்டி மாடுதாவது தானே. ஆனால் எங்கள்ட மனசுல இப்போவே நல்லா வணங்கி கொண்டு நம்ம அம்மா அவைக்கு ஓ இல்லை அது அவைத்த மொழியிலே சொல்ல அவைக்கு அது விளங்கும்.
என்ன முழங்க என்ன என்ன முழங்க போகுது?
எங்களை அரசியல்வாதிகள் போய் சொல்கிறோம் இல்லை. இப்போ சில பேர் சொல்லி நம்ம சில வெளிநாட்டுக்காரர் சொன்னால் தம்பி இப்போ நீ பழைய கதையை விட்டு போட்டு ஓ நீங்கள் இனி அனுர அரசாங்கத்தோட சேர்ந்து செய்யுங்க கொண்டு நான் சொல்லி போட்டேன்.
புதுசாக
இல்லை, தலைவர் தலைவர் தான், நாற்பத்தி நாலாயிரம் பேர் நாற்பத்தி நாலாயிரம் பேர். நானும் அங்கே போய் நின்று கொண்டு அங்கண்ட பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் இந்த பதினஞ்சு வருஷம் மாதிரி ஆடினா தமிழருக்கு கிடக்கிற கடைசி நம்பிக்கையும் இல்லாமல் போயிடும்.
ம். போகிறோம்.
இல்லை, நான் அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். எங்கள் வீட்டில் நாலு அண்ணன் மாதிரி இருக்கணும், நாலு அண்ணன் மாதிரி சொல்லுவீங்கன்னா தம்பி உதவி விட்டு போட்டு நீங்கள் நீ வடிவான பொலிட்டிக்ஸை செய்து சனத்துக்கு உதவி செய்ய முடியும். சனத்துக்கு உதவி செய்யறதுக்கு வேறு மூளை இருக்கணும்மா. இது எங்களை இதயத்தில் இருக்கு. அது நீங்கள் குத்தி கத்தியால் குத்தி பிளந்தாலும் எங்களால் மாற்றிடலாம். சரி, நன்றி அம்மாவா. சரி, எனக்கு எங்கள் அம்மா பார்த்த மாதிரி கிடக்கு, ரொம்ப சந்தோஷம் அம்மா. நன்றி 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 நன்றி.
நீங்கள் பேர் பார்த்தா நான் உங்களையும் தனியாக பார்த்தா நான் அதையும் பார்த்தேன்.
அந்த அதே இல்லை, நான் சில நேரம் ஜோதிக்கு நான் எங்க அவன் ஜேகே ஜேகே எங்க ஜேகே இந்த இவர் ஒரு நாள் என்னோட மறைச்சவர் இவா
யாரையா? ஆ, இவ தம்பி.
இவர் இவர் மறைச்சு என்னோட யூடியூப்ல வீடியோ எடுத்தவர் ஆணையரோட நீங்க என்ன கேட்குறீங்கன்னு என்ன சொன்னா உனக்கு ஆணையர் ஆணையரோட சொல்லு. இந்த வெயிலுக்கு இல்லை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு எங்கண்ட ஒரே ஒவ்வொரு சகோதரமும் இதுல ஒரு வெடி இதுல ஒரு வெடி இதுல ஒரு வெடியோட ரத்தம் போக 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 கண்ணை மூடி இருப்பாங்க. நான் ஞாபகம் இருக்கா உனக்கு? அந்த வீடியோ எடுத்து போயிடணும், உனக்கு ஞாபகம் இல்லை.
எனக்கு ஆனவரா போய் கேட்க நான் திரும்பி பார்க்குறேன்.
ஓ
அந்த பிச்சைவழிக்கு அந்த காடைங்க பூனை காடு அங்கே இந்த மாடு
ஓமாம் ஓமாம் ஆ ரைட் ரைட். அப்போ மெட்டாக்களுக்கு எல்லாருக்கும் அது இனி ஆனவர் அடிபாடு வந்துட்டேன் மாமண்டு. அதில் அங்கே நின்று அதில் ரத்தம் ஓட ஓட ஒருத்தன் கண்ணை மூடி இருப்பானல்லோ. அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்களுக்கு யாராவது ஒரு ஆள் செய்யணும்.
அந்த ரத்தம் உறைஞ்சி எல்லா இடம் கரையுது.
என் பிடிச்சு கத்து சிங்களவருக்கு கிளியராக சொன்னான், சுரண்டா இதுலையும் இதுலையும் சூடு தலைவரை தெய்வம் என்று சொன்னதுக்காண்டி. நான் இங்கே தலைவரை பற்றி கதைச்சு போட்டு போய் அங்கே போய் மாறி கதைக்கிறாள் நான் இல்லை. அங்கே தனி சிங்களத்தில் மைக்கை பிடிச்சு சொன்னான், நீங்கள் என்னதான் செய்தாலும் தலைவர் தெய்வம் தெய்வம் தான்.
சரி, நான் பார்க்குறேன்.
அதம்மா அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கி இன்னமாவே. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள எங்களோட தமிழாக்களுக்கு கஷ்டமாக கிடக்குது. எங்களோட தமிழாக்களில் கொஞ்சம் பேர் இருக்கணுமே, அவைக்கு கஷ்டமாக கிடக்குது தலைவரை பற்றி நாங்கள் திருப்பி கதைக்கிறது. ஆனால் சிங்களவன் ஏற்றுக்கொள்ள தொடங்கிட்டான், அது அவங்கண்ட விருப்பம், நாங்கள் தலையிடக்கூடாது. சிங்கள மீடியாக்களில் வீடியோக்கள் எல்லாம் கிடக்கு, உங்களுக்கு விளங்க தெரியாது. அது அவேண்ட விருப்பம், அவே யாரை கும்பிடுறது எந்த கடவுளை கும்பிடுறன்ற அவேண்ட விருப்பம் என்று. உங்களோட பிள்ளை எல்லாம் உங்களுக்கு கடவுள் தான். எந்த உயிரில் உட உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் கதை மாறாது. அதான் நான்.
எங்களுக்கு தெய்வம் தானே அது.
நன்றி அம்மா. சரி, ஓகே ஓகே, நன்றி அம்மாவா. Okay okay okay.
கொடுத்தா கொடுத்தா ரெண்டு கொடுத்தா.
போகும் தண்ணி அப்படியே போய் பண்ணாத்தி பழத்துக்கு. இல்ல, அது மெயின் ரோடு, மெயின் ரோடு அது. இது மெயின் ரோடு. இது வண்ணாத்தி பள்ளத்துக்கு தண்ணி கூட இருக்கும். ச- சப்பாட்டிக்கான் இதுக்கு போய் அப்படியே ச- அங்க போய் வண்ணாத்தி பள்ளம்.
என்ன தேவையில்ல, போகோல கட்டி எடுத்து பாதையை கட்டினா தான் உங்களுக்கு வயலுக்கு தண்ணி தேவைன்னா திறக்கிறதுக்கும் தேவையில்லாத நேரம் பூட்டுறதுக்கும் நேரமா இருக்கணும்.
இப்படி இருந்தா இப்படி இருந்து தண்ணி கண்டாட்டுக்கு
இது கண்டவாட்டுக்கு அப்படி இல்லை, தண்ணி முழுக்க போகுது. என்ன
உங்க இது குளம், உங்க இது குளம்.
கேன் இல்ல. என்ன குளம்?
மாடுகளுக்கு தண்ணி வைக்கிறோம். இது குளம். அதான் முதல்
இது வயல், இது இது இல்லையாம்மா? இது நீங்கள் நெல் இல்லை, நெல் இல்லையா? நெல்லு தானே
நெல்லு தானுங்க வந்து வேக்கல்களை வாங்கி தான் அங்கே போய் தோட்டத்தில் செய்யணும்.
எதை குளம், இதே குளம்னு சொல்றீங்க?
குளம் இந்த கட்டி
இந்த இருக்கு கட்டி இருக்கு தண்ணி
ஒரு கேணிங்க தண்ணி வைக்கிற ஒரு கேணி.
மாடு குடிக்கிறதுக்கு.
குளம் மட்டும் நாங்கள் வயல் தான் குளமா
ஆ சரி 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 கேணி. ஓ, அதுதான்.
குளம் வேண்டாம், அது பெருசு.
அதுக்கு தான் இந்த அம்மாட விடம் அண்ணே, அந்த வீடு தான் அம்மாட விடம். இப்போ கதைச்சி அவங்களோட அங்கே இருக்கு வீடு, அந்த அந்த விடம் வயலு பக்கத்துல.
இந்த ரோடு இப்படி எங்க போய் ஏறுது?
எது என்ன மண்ணு?
இந்த வாடை இவா
ஆ ஓ அந்த பாதை.
அந்த பாதையும் அதான் வீடாம.
நாங்க போகாத தோட்டமே, நாங்க போகாத தோட்டமே. நாங்கெல்லாம் இப்போ துலாவில் பட்டேறி மேய்ச்சாங்க.
போய் நம்ம
வாரம் வாரம் மாறல வந்து பார்க்கலாம். எல்லாம் கொண்டு தானே, இது ரெண்டு பார்த்தாலும் கொண்டு தானே. சரி, நாங்கள் ஏதாவது செய்வோம், யோசிக்காங்க. ஏதாவது இல்லை ரோடு போடுவோமா? உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்ச உடனே வாரம் முதல் நிதியில நாங்கள் சாவச்சேரிக்கு போடுவோம். சரி, அப்புறம் மாகாண சபை ஓ மாகாண சபை தேர்தல்
இப்ப சொல்லி போட்டு போற அளவுல இருக்கக்கூடாது, செஞ்சு காட்டணும். நாங்கள் இப்ப ரெண்டு
இப்ப உங்களுக்கு செய்து காட்டியாச்சு தானே ஒரு ரிப்பு.
ஓ இப்பவே சாதுல இருந்து விட்டாச்சு ஆளை.
ஒரு ட்ரிப் முடிஞ்சு, ஒரு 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 ட்ரிப்ல ஒரு லோட் தான் ஏற்றி இறக்கலாம்.
இனியும் வேற.
அடுத்த ட்ரிப் நீங்க போட்டால் தான் அடுத்த லோட் ஏற்றி இறக்கலாம்.
அப்படி இல்லை, இதே உங்களுக்கு பெரிய இதுதானே.
எனக்கு இது பெரிய இல்லை, உங்களுக்கு தான் இது பெருசு.
சரி, அதுல வந்துட்டு எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இனி இந்த ஒழுங்கால எங்களுக்கு போ பண்ணி விட்டா பெரிய காரியம்.
பாப்போம் பாப்போம். நான் ஒரு நாளைக்கு சைக்கிள் உழைக்க கொண்டு வரேன்.
அதான் மழை பெய்யக்க இவ்வளவு அரைச்சல் பட்டு வா.
சரி அம்மா, சரி
எல்லாம் எந்த எந்த காலம் கூடி கத்துனாங்க.
சரி, ஒரு நாளைக்கு வந்து பார்க்குறேன், எல்லாம் பார்த்து போடுவோமா?
பேஞ்சு வளவளுக்கு எல்லாம் நின்று இந்த ரோட்டுக்கு திரும்பி பேன் வளவுக்கு எல்லாம் தெரிஞ்சு அப்படியே திரும்பி போட்டது. எங்களுக்கு கட்டாயம் விவசாயம் இருந்தா நான் சாமான் கொண்டு வர மாட்டாமலே விடுங்க.
இது டிராக்டர்லாம் கூட இது ரோட்டெல்லாம் சரியா இல்லை, தாண்டவும் இந்த சைக்கிள் ஒன்று ஓடில.
எரிவு எரிவுதான் இப்படித்தான் ஸ்கூல் போயிடாது எல்லாம் தடை. எத்தனையோ ஆக்கள் ரோட் மோட்டர் வெஹிக்கிள் இந்த வேலையை போன அவா கூடி மோட்டர் வெஹிக்கிள் அவங்கள விட்டுட்டு தான் வேலை செய்யலாம்.
இந்த ரோட்டை போட்டு இந்த காணை காட்டினா தான் நீங்கள் இதால போகலாம்.
ஓ பாருங்க, இந்த இந்த வளவுக்கு ஏனும் தண்ணி வத்தல, அங்க இந்த வளவுக்கு ஏனும் தண்ணியே வத்து.
இது ரெண்டு அடி உயர்த்தி ரோட்டை போட்டு என்னம்மா கத்திரி
இன்றைக்கு வந்துட்டு நாளைக்கு வந்து இந்த பக்கம் வர மாட்டீங்க.
நாங்கள் இப்போ வந்து பார்க்க தானே வந்தாங்க.
யார் வந்திருக்கான்னு தெரியுதா?
நாங்களை கொஞ்சம் உதவிகள் செய்தாங்க.
ஆ
நாளைக்கு நாளைக்கு சரி உங்களுக்கு இங்கே வந்து தருவோம்.
ஆமா.
இங்கே பக்கம்
கொஞ்சம் இந்த நேர் முழுக்க பா தண்ணி.
தண்ணி அதுக்குள்ளேயும் தண்ணியா வேணும்.
ஓ, அங்காளி எல்லாம் தண்ணி தான். இதெல்லாம் தண்ணி மாவி தானே எங்க வாஞ்சது அங்கே வீடுகளுக்கு எல்லாம் உள்ளட்டு.
இந்த காணம் கட்டி இந்த ரோட்டும் உயர்த்தி போட்டால் தான் நீங்கள் ஏதாவது செய்யலாம்.
ஓ, மழைக்குள்ள ஒரு இடம் வெளிக்கிடையில அது தண்ணி அப்படியே தள்ளி கொண்டு போகுது ஆத்துல வெளிக்கு.
இந்த முறை பா இந்த முறை உள்ளூரா நல்ல நல்ல
இந்த பாலம் முந்தி வந்து இது வாய்க்காலே தானே இங்கே கிடந்தது, ஒரே வாய்க்கால்.
ஆமாம் ஆமாம்
பிறகு அந்த சலோரஸ் நிறுவனம் தான் இந்த சல்லு போட்டு இதை ரோட்டாக்கினேன் ரோட்டாக்கினேன்.
ரோட் ஆகிட்டாங்க.
அதே பிறகு இங்கே ஒரு தரம் வாராமில்ல போறாமில்ல வார என்ன இல்லைனா நீங்கள் போட்டை போடுங்க, உங்களுக்கு நாங்கள் ரோட்டு திருத்தி தரோம். அதோட நாக்கள் போடுவீங்க.
ஓ, நான் வந்து ஓட்டு கேட்கிறேன் உங்கள்ட்ட.
நீங்கள் கேட்கல, உங்களை சொல்கிறோம்.
ஆனா சாவச்சேரி மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு.
நான் சாவச்செல்லாம் நிற்கிறேன்.
ஆ, அதுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். உங்களை இப்போ வெள்ளை பண்ணிக்கிறாங்க, நீங்கள் என்னென்ன என்ன செய்யணும்.
நாளைக்கு நாளைக்குள்ள போட்டுருவோம், டக்குன்னு போட்டுருவோம்.
சரி, நீங்க அப்ப இங்கே நில்லுங்க, நாம கொண்டு வரட்டு.
நாளைக்கு நாளைக்குள்ள போட்டுருவோம் ரோடு.
போருங்க. இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்க திருப்பி மூணு ஆக்கள் திருப்பி மோடி வரையணும்.
அதான் ஆ,
அது நீங்கள் அடிச்சு தர சில தாரம் இனி உங்களை கொடுத்தது
அது அதானுங்க, யார் எங்களுக்கு உதவி செய்யணுமோ எங்களுக்கும் அதை தெரியும், யாருக்கு நாங்க செய்யணும்னு
இல்லை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெண்டா தான் ரோட்டுகள் சம்பந்தமாக கதைக்கலாம்.
கதைக்கலாம்.
எங்களுக்கும் யாராவது உதவி செய்யத்தான் போடுறது.
பார்லிமெண்ட்டில் போய் நான் சொல்லல இந்த இந்த ஒழுங்கு பார்லிமெண்ட்டில் போய் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா வந்து தமிழ் பெரிய ஏரியாக்களை பற்றி தான் கதைக்கலாம்.
ஆ,
அது அங்கே தான் பார்லிமெண்ட்டில் கதைக்கலாம்.
இங்க கதைக்கிறது இங்கதான்.
இங்கே உள்ளூராட்சி சபை தேர்தலில் மாகாண சபையில் எங்கண்ட ஆக்கள் இருந்தால் தான் மாகாண சபையில நிதி ஒதுக்கி இந்த ரோட்டை ஒதுக்கி போடலாம்.
ம் ஓ
இப்போ மாகாண சபையிலையும் உள்ளூராட்சி சபையிலையும் எந்த கட்சி ஆக்கள் இருந்தால் தான் செய்யலாம். இப்போ நான் இனி உள்ளூராட்சி சபையில தான் நிற்பேன், மாகாண சபைக்கு கௌசல்யாவோ இல்லாட்டி நான் வந்து மாகாண சபைக்கு மாறி வருவோம். வந்துட்டு அதை விட உள்ளூராட்சி சபைக்கு வந்து இங்கே நிற்கிறபடிகள் இந்த டீச்சர்ஸ் நிற்கிறபடிகள் தான் வந்து வேலை செய்வாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு ஊசி சின்னமோ இன்னும் ஏதோ ஒரு சின்னத்தில் போட்டு தானே அவங்களுக்கு வாக்கு போட்டால் அவே இந்த ஏரியாவில் வந்து ஃபுல்லாக எல்லாம் பார்த்து செய்விடும். நான் என்னோட நிற்கிறாக்களை கராண்டி பண்ணுவேன். நான் அப்படி ஃபில்டர் பண்ணி தான் எடுப்பேன் எல்லாரும். சரி தானே? நீங்கள் இனி எனக்கு வாக்கு போடுறதா இல்லாட்டி என்பிசிக்கு போடுறதா?
ஓ
ஆ பிசி பதவி இல்லை, பதவி போடுவேன் நான்.
ஓ பதிவில்லை.
பிசி பதவி போடுவேன் நான்.
ஓ பதிவில்லை.
அதான் சொல்றேன், இதே ஒரு வாரம் தெரியா பதவி இல்லை. பதினஞ்சா வீதி ஆர்டிஏ வந்து போடும்.
மற்ற அந்த கொஞ்சம் கொஞ்சம் நிதி ஒதுக்கப்படுறதெல்லாம் என்ன செய்யறான்?
எல்லாரும் ஜெயின் வச்சு கொடுக்கணும்.
அங்கால வெளியில இருக்கிறவ எங்களுக்கு போடுங்கன்னு அங்கால போடும், இங்கால உள்ளவையெல்லாம் கழிக்கப்பட்டு கொண்டுதான் நடுவில் இருக்கணும்.
பதினஞ்சா
இந்த முறை அப்படி நடக்காதம்மா. இந்த முறை வந்து ஒரு சமூகத்தை போய் வடிவா ஆராய்ஞ்சு, இந்த முறை வந்து நாங்கள் வெள்ளை வேட்டி அரசியல் செய்யல தானே.
பதவி இல்லை, பதினஞ்சா அப்படி வராது.
அப்போ ஒரு ஒரு சமூகத்தை போய் ஆராய்ஞ்சு எங்க கூட சனத்தொகை கூட இருக்குது, எங்க ஆகலும் கஷ்டப்பட்டாக்கள் இருக்கணுமோ அங்கதான் ஃபர்ஸ்டா போடுவோம்.
ஓ
அதுல எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். அதுக்கு பிறகுதான் மற்ற மற்ற ரோட்டுகள் எந்த எந்த கிராமத்தை கொண்டே மெயின் ரோட்டை ஜாயின் பண்ணணும், எங்கேருந்து விவசாய சாமான்கள் மெயின் ரோட்டுக்கு போகணும்.
இந்த ரோட்டெல்லாம் நீங்க போய் பார்த்தா தெரியும்.
சரி, அப்போ
அங்கால ஒரு விவசாய தோட்டங்கள், அங்கால இந்த பாதையால தான் விவசாய சாமான்கள் இந்த லோ லோட்டுகள் கொண்டு வரைக்கும் அதில் எவ்வளோ கஷ்டப்படுதல் கொண்டு வரைக்கல.
சரி, அது இது போடலாம். இது நான் உங்களுக்கு உயர்த்தி கங்கிரியில போட்டு தரலாம். இது தண்ணியோட பாதை தானே.
ஓ
அப்போ நாங்கள் க்ரஷரில் போட்டோ இது தார் போட்டோ சரி வராது.
ஓ
உயர்த்தி கங்கிரியில போடுவோம்.
உண்மையில இப்ப நீங்க பா பாத்தீங்கன்னா தெரியும், இது முற்று முழுதா விவசாய கிராமம். இங்கத்தே மக்கள் விவசாயத்தை தான், கூலி வேலை விவசாயம் தான், விவசாயம் கூலி வேலைகள் அதுதான். இப்போ இவ்வளோ கஷ்டப்படுதல் இந்த மழை வெள்ளத்தால. ஏனண்டா வேலைகள் ஒன்றும் இல்லை, இப்போ கூலிக்கு போகிறதுக்கும் ஒரு வேலையும் இல்லை. ஏனண்டா தண்ணி வடிஞ்சா தானே என்னென்ன செய்யலாம். இப்போ இவ்வளோ கஷ்டப்படு.
தண்ணி வடிகிற காணியில கட்டினா தானே விவசாய காணிகளுக்குள்ள தண்ணி போகாது, ஓடி கடலுக்கு போகும், இல்லை குளம் கொண்டு ஆ அடுத்த முறை யாராவது உதவி செய்யாமல் கொண்டு தாரேன் நான் உங்களுக்கு.
ஓ இப்போ இங்கே இந்தியாவில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு நெல் என்ன மாதிரி கிடக்குதுன்றது.
சரி, இப்போ இப்போ வீடு வழியெல்லாம் தண்ணி போயிருக்குது. ஓ, இப்போ கொஞ்சம் தண்ணி வடியுது என்ன?
எங்களுக்கு இந்த ரோட்டை வந்திருக்கா பாருங்க சார்.
ஓ, அங்கால பார்த்துட்டோம்மா. இதால ஓ அதான் ஃபுல்லாக போடல, ஃபுல்லாக போடுவோம்.
இங்காலையும் அப்படித்தான்
நாங்கள் திருப்பி ஏதாவது வேண்டி கொண்டு வாரம் அடுத்த முறை வரைக்கும் வெறுங்கையோட வந்து பார்த்துட்டு போகிறத விட்டுட்டு.
சரியா. ஸ்கூல் வர புள்ளிகளே காசு கஷ்டத்துல போகாம இல்லை.
விளங்குது விளங்குது விளங்குது. ஓ ஓ ஓ நாங்கள் அது போடுவோம் ரோட்டில். அது திருப்பவும் உங்களுக்கு எங்கள்கிட்ட சாவச்சேரியால் தான் நான் இங்கே இதில் நிற்கிறேன். சாவச்சேரியாக்கள் போட்ட வா வாக்கால தான் நான் இப்போ நிற்கிறேன்.
ஓ உங்களை தெரியும் தானே, எங்கேயும் செய்யுங்கள் தானே.
உங்களோட கெஞ்சி கேட்குறேன்.
இந்த ரோட்டை கட்டாயம் செய்தாங்க
ஓ இல்லை இல்லை, அதுக்காண்டி நான் நீங்கள் செய்ய போட மாட்டேக்காண்டி செய்யலை. இது கட்டாயம் செய்ய வேண்டிய ரோட்டுகள். உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது, அதில் எங்கள்ட கட்சிக்கு வாக்கு போட்டீங்கன்னா இந்த பாதை எல்லாத்தையும் செய்யலாமாம்மா.
போடுவாங்க கட்டாயம்.
இல்லாட்டி ஒரு எம்பியா இருந்து ஒன்றும் செய்யலாது. எம்பியா இருந்து ஒன்றும் செய்யலாது. இங்கே உள்ளூராட்சி சபையில் இருக்கிறாக்கள்லாம் அந்த வடிவ பாதையை போட்டுருக்கணும். விடாலும் யார் இங்கே சயந்தனாங்கள் தான் இருந்த விடாலும் தென்மை ஒரு ஒன்றுமே போட இல்லை. நாங்கள் போ ஆ ரைட், நாங்கள் சரி.
சாப்பாடு பானை பண்ணி வந்துட்டு போடுவேன்.
என்ன பானையினாலும் போட்டு என்ன அப்படியும் குறை சொல்லக்கூடாது.
ஓ அதான் அதான். இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை, அதில் ஒரு குறையும் இல்லை அம்மா. நான் தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து இதே இதே மாதிரி தான் சங்கானையில் இருந்தேன் நான்.
சாப்பாடு இருந்தா வாட்டி சாப்பிட தானே வேணும்.
எனக்கு எல்லாம் தெரியும். இதே மாதிரி இடம்பெயர்ந்துனா மாட்டு கொட்டிலுக்கான் இருந்து நாங்கள் மாட்டு இது இல்லைன்னா வீட்டுக்குள்ள தண்ணி விடணும்னு சொல்லாமல் அது கொட்டிலுக்குள்ள கட்டில் மேலாம் போயிரும் தண்ணி. கட்டில் வரைக்கும் ஏறி இருந்து போட்டு அதுக்கு அப்புறம் இந்த கட்டில் நனைஞ்ச அப்புறம் சூக்கேஸுக்கு மேலே ஏறி இருக்கிறது. அப்படித்தான் வளர்ந்து நான் நான் அதில் எனக்கு அந்த கஷ்டம் எல்லாம் தெரியும். திருப்பி வந்து ஏதாவது செய்யணுமாட்டா செய்யணும் உங்களுக்கு. சரி, ஏதாவது கேட்க போறீங்களா என்னட்டு?
இல்ல, எங்களுக்கு இதுதான் எங்களுக்கு ஏன்னா கட்டாயம் ஸ்கூலுக்கு போற குட்டிகள் கட்டாயம் போகணும்.
ஓ, ரோட்டு போடுவோம். கட்டாயம் கட்டாயம் ரோட்டு போடுவோம்மா. அது உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்ச உடனே காசு ஒதுக்கப்படும். அந்த காசுல சார்ஜரி போடுறதான், அதுல ஒரு டவுட்டும் இல்லை. சரி, எங்க வேலை இருக்கு? சார்ஜ்
நான் கதை கதை
அவ போட்டோ எடுத்துறாங்க. நான் இன்னொரு நாளைக்கு வாரம் வந்து பாக்குறேன். நாங்கள் அதை மீடியாவோட பேர் டிக்டாக்ல.
ரோட்டு என்ன பா படம் எடுக்கும் பாதையை தாங்க படம் எடுக்கும் பாதான் பிரச்சனை இல்லை.
ஆமா, வாரமா இந்த ரோடுலாம் போடுவோம். என்ன ஒரு வருஷத்துல போடுவோமா? அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்கும், அதுல வந்துட்டு நான் இந்த ரோடெல்லாம் போடுவோம், யோசிக்காங்க. சரி, எங்களால் முடிஞ்ச ஏதோ தந்திருக்குது.
காய்க்கு தானே கைங்க வாங்க.
ஒரு கொஞ்ச நாளும் பொறுமை, நாங்கள் இல்லை பெர்மனண்டாக எல்லாத்தையும் மாற்றி விடலாம், வேலையெல்லாம் தந்து. சரி, இப்போதைக்கு எங்களால் செய்ய முடிஞ்சே செய்திருக்கணும். நானும் தெரியல, எல்லாம் மூங்கல் அந்த டீச்சர் போட்டிருக்கபடி எல்லாருமா சேர்ந்தது. ஆனால் சரி,
இல்லை வாங்க.
வலிக்கிட்டு இப்போ எப்படி அங்கே திரும்புறது?
இங்கே வாங்க.
தண்ணிக்கு அப்ப என்ன செய்றீங்க?
வாங்க வா கொண்டு
அந்த
சொல்லுங்க ஆமாம்,
இந்த குடி தண்ணி தான் பிரச்சனை எங்களுக்கு. மழை காலத்துல தண்ணி கொண்டு வர சரியான சிரமமா கிடக்கு.
வந்து வேணுங்க. நாங்கள் இதுக்காண்டி இல்லை, வந்து வேணும்.
பிள்ளைகளுக்கு சொல்லம் மழையில வெளியால ஐயத்தோல் வச்சு எடுத்து கொண்டு வரோம் தண்ணிகள். எங்களுக்கு தண்ணி ஒழுங்கு செய்து தருவோம்.
வேற ஒன்றும் இல்லை.
இந்த இந்த இங்கே இந்த அக்கா கொண்டு வா.
பிரச்சனை ஏழாதாக்கள் இருக்கணும்.
ஐயோ எனக்கு
அப்போ தண்ணி
சொல்லுங்கம்மா, என்ன சொல்லுங்கம்மா, அம்மா ஏதோ சொல்ல வரேன்.
தண்ணி தண்ணி தான் ஐயோ நான் நல்லா மாட்டேன்.
ஏன் கிணறு கிணத்து தானே நல்லா இல்லையோ?
இல்லை
ஆ
இதுக்கு முதலம்மா யாரும் வேற அரசியல்வாதி யாரும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு உதவி எதுவும் செய்யறதுக்கு அப்படி ஒரு தந்திரம் இல்லையா?
சரி, நாங்கள் ஒரு கொஞ்ச காலம் போய் ஏதாவது செய்வோம். ரோட்டில் பாதையில் போகிறது ட்ரை பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் கங்கிரீட்லாம் போடணும்.
அது
போட்டு தரலாம், போட்டு தரலாம். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் போகிறோங்க. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடியட்டுமா?
இந்த இந்த அம்மா கிளினிக் போறதுக்கு இந்த தண்ணியால கிளினிக் போகாம இருக்கிற ஐயம்மா.
என்னம்மா ஆனந்த காலில்?
கதைங்க
ஆ ஆ புண்ணு மருந்து கட்டுற நீங்களே?
சிரட்டை
மருந்து குடிக்கிற மருந்து தரவே எங்கே போகிற நீங்கள்?
சாவஜி இப்போ யாழ்ப்பாணம் சார்.
இது இப்போ டயபெட்டிக் யாழ்ப்பாணம் வழி தந்தவையா? டயபெட்டிக் கிளினிக்கில் போடுறீங்களோ? சரி, என்ன இல்லை வயசு போ எல்லாம் வெறும் தானே போகிறோங்க. ஹாஸ்பிட்டலில் போங்க. சார்ஜரி ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லுது?
எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நீங்கள் வந்த அப்புறம் சரியா இருக்கு. இப்போ சரியா நடக்குது.
நல்லா இருந்தால் சந்தோஷம். Doctor வேலை கண்டு சேர்ந்து காய்ச்சனா இப்போ சொல்லிச்சுன்னா Doctor மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்க. அங்கே
ஆக்கினா ஓடி போச்சு.
வேறு ஏதோ பிரச்சனை நடக்குதாங்க.
மருந்து கட்ட போனா மருந்து கட்டினேன் இல்லையா, பாட்டு போகணும், பாட்டுக்கு கொண்டு போனா
உங்கள் ஆஸ்பத்திரிக்கு உங்கள் அந்த பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி இப்போ உங்கள் கட்ட வேண்டாம் வந்து யாழ்ப்பாணம் கொண்டு சொல்லி தான் இப்போ வண்டைக்கும் கொண்டு போகணும்.
கொண்டு விட்டனாலும் யாழ்ப்பாணம் போகணும்.
ஓ, யாழ்ப்பாணம் போகணும்.
மருந்து கட்டுறதுக்கோ?
ஓ, உங்க கட்ட உங்க கட்டு கட்டி சரியா கட்டி
அப்படி செய்ய மாட்டோமே.
சார்ஜரிண்டே போனேன் நான் காலம்பு கேட்டு கொண்டு தான் யாழ்ப்பாணம் போனேன்.
பொண்ணுங்க மருந்து கட்ட மாட்டேன்னு சொன்னவையோ? எங்கே சொன்னவே?
அங்க அந்த கட்டுற எடுத்த பாட்டு போக சொல்லிச்சுன்னா Doctor பார்த்து கட்டணும்.
தோட்ட வேலை செய்யறவா பிள்ளைய கொண்டு வந்து
இல்லை, இப்போ எனக்கு அது சம்மந்தமாக ஒன்றும் சொல்லல. வழக்கு கொண்டு இருக்கிறபடியா முடியட்டும் வழக்கு என்ன முடியட்டும் பார்ப்போம். சரியம்மா, வாரம்மா போயிட்டா.
வாயா.
சரி, இந்த சேத்துக்குள்ள ரங்க விடக்கூடாம தண்ணியெல்லாம் வத்தினா பிறகுதான் திருப்பி இந்த சேத்துக்குள்ள இருக்கிற அந்த மிச்ச தண்ணியில இருந்தா விரதங்கள் வரும். ஆ, இது ரெண்டு பேருமே. ஆ, கொடுங்க கொடுங்க கொடுங்கம்மா.
தர்ஷா வேணுங்க.
நீங்கள் பண்ணுங்கம்மா, நீங்கள். நீங்கள் மட்டுமே இருக்கிறீங்க? கொஞ்சம் மட்டும் கொடுங்க. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? படிக்கிற ஸ்கூலுக்கு போகிறாரு. நம்ம வேலை போட்டு தரலாம். இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு வேலை போட்டு தரலாம். இதுக்கு பொருளாதார மத்திய நிலையம் ஒன்று கட்டி வச்சிருக்கிறோம். அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்கள் எனக்கு மட்டும் சார்ஜரி மட்டும் தானே எனக்கு போட்டிருக்கணும். மற்ற இடங்கள்ல வந்து என்பிபி தானே போட்டிருக்கீங்க. அப்போ என்பிபி காரத்தை நாங்கள் செய்கிற ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் தடுப்பினோம். தடுத்தா பார்ப்போம். தடுக்கிற நேரம் யோசிப்போம். எடுத்து வைக்கிறோம்.
இன்னும் வழக்குகளை கூட்டாம குறைச்சி கொண்டு போகணும்.
வழக்கு
வழக்கு வழக்கு பதினேழு வழக்கு பதினெட்டு வழக்கு இருக்கு.
அதெல்லாம் குறைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக
வழக்கு வரான்.
இன்னும் பிரச்சனை கிண்ட கிண்ட வழக்கு தானே கூடி வரும்.
நாங்கள் தான் போடுறோம்.
சரி, நாங்கள் ஏதாவது செய்கிறோம். நம்ம ஒரு கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அது போட்டு ஆடி கொடுக்குது. சரி, எத்தனை பேர் உங்கள் வீட்டு? நீங்களும் என்ன வேலை செய்கிறார்? சரி, நீங்கள் வேறு ஏதாவது கொடுக்கலாம். என்னங்கம்மா இதை வச்சிருங்க. கூலி வேலை போகிறது இப்போ இப்போ இந்த இந்த நாளில் நடக்கிறது.
இப்போ கூலி வேலை இல்லை தான்.
வீட்டில் அன்றைக்கு
இது இந்த காணியாட்ட கொஞ்ச காலம் போட்டு நாங்கள் உங்களுக்கு ஒரு வேலை ஒன்று தரலாம். உழைச்சி வீட்டை காட்டுங்க. சரியா? அப்படிதான் செய்வோம்.
ரோடு தான் பெரிய பிரச்சனை.
இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த சாமான் தந்தா நாங்கள் சாப்பிட்டு தான் ஆனா பாதையை போட்டா அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான். பாதை போடுவோம் அம்மா. இது முடிந்த ஒழுங்கா முழுக்க நாங்கள் பாதை போடுவோம்.
எல்லாரும் அதை கதைக்க மாட்டீங்க முன் வந்து.
ஓ.
இப்ப நான் இந்த ஒழுங்கியலால போறத வந்து அப்ப நான்
நான் சங்கானையிலாம் இந்த இடம் இருந்து நான் சொன்னேன், நான் இதை விட கேவலமான பாதையில இருந்திருக்கேன்.
சங்கனே விட தெரியும்.
அஹ் சங்கானில வந்து சிவபிராசம் ஸ்கூலுக்கு பக்கத்துல. அப்ப அந்த நேரம் சரி அப்படி சேத்துக்காலையெல்லாம் போயிருக்கேன். நான் நீந்தி இருக்கேன், ஒருத்தருக்கு தெரியும்.
நீந்தவன தான் அந்த பாலி மேல நீந்துறீங்க.
சரி. அஹ், ஓ ஓ ஓ, எனக்கு சொந்த இடம் இல்லை.
அந்த நிச்சாம கேக்குதா அவருக்கு?
இடம் என்ன வந்து ஒரு கொஞ்ச காலம் வந்து எங்கள்ட இடம் சொ- பெரிய விளான், பெரிய விளான் சந்தை தான் எங்கள்ட இடம். அங்கே பெரிய விளான் சந்தை சந்தை தெரியுமா உங்களுக்கு?
நீங்க வீடு போட்டு காட்டணும்.
ஓ ஹலோ, என்ன பேர் மகு?
கூட்டிட்டு போங்க.
ஓகே பாய். யார் உங்களோட மகளா?
அதான் மகள் தான், அவாண்ட மகள் தான் எங்களுக்கு.
ஆ ரைட், பாய் பாய் சொல்லுங்க. நான் போகிறோம். பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு டாக்டராக வரணும்னு சொல்லி விடுங்க. ஓ ரெடி ஏண்டா ரெடி? அப்போ ரைட் போவோம்.
Doctor அதெல்லாம் எம்பிக்கு போகல.
வாரீங்களா மாமாவோட? என்ன பொம்பளை பிள்ளைகள் இல்லை, ஒரு அண்ணா இருக்கார்.
நீங்க ஒரு ஆள் தான் இப்ப இந்த வெள்ளம் வந்ததுக்கு நீங்க ஒரு ஆள் தான் இதுக்கு இறங்கி பாத்துருக்கிறீங்க.
இறங்கி பார்த்துருக்கீங்க. மற்ற வந்து ஒரு அந்த பானை கொண்டு வந்து வயல கொடுத்துட்டு
மற்ற எல்லாரும் வந்து மதவில நின்றுட்டு போறவை.
நான் தானே என்ன சாவச்சேரி எம்பி, அப்போ நான் தானே வரணும் எந்த ஊருக்கு.
பில்லு தெளிச்சு போட்டு போனாங்கன்னா மற்றது
வேறு யார்?
இப்ப நீங்க தான் இந்த
கடுமாக்கள் நனியாக நீங்கள்.
சப்போர்ட் இருக்கணும் சார், யாருக்குனாலும்.
சரியா சரி சரி
இல்ல
ஆ வர விடுங்க ரைட்.
எதை கொண்டு
உங்களோட தோணுச்சு. நான் அந்த ஹாஸ்பிட்டல்ல
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ என்ன பேர் மாக்கு?
சொல்லுங்க.
வாரீர என்னோட வர்ற மாமாவோட?
தம்பி எவ்வளோ போட்டோம்
ஆ வர்ற மாமாவோட என்ன பேர் உங்களுக்கு?
கேளுங்க, யாருக்கு போட்டது?
யாருக்கு அம்மா ஓட் போட்டவா?
சொல்லுங்க.
ஆ ஓ யாருக்கு அம்மா ஓட் போட்டவா? ஊசிக்கா? ஆ thank you. ஆ நன்றி, thank you
போட்டாடியே தான் நீங்க வந்து.
ஆமாம், அந்த பேண்ட் பாக்கெட்
அம்மா. ஊசி போட்ட ஊசிக்கு போட்டபடியே தான் இங்கே வந்து நான் மாமா.
ஊசி ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குல்ல, ஊசி நாங்கள் இன்சுலின் பாவிக்கிறோம்.
ஆ
அப்போ அதை மாதிரி இதுக்கு மறக்காம
ஆ யாருக்கு இன்சூரன்ஸ் போடுறது உங்களுக்கா? டைப் ஒன் இவ்வளோ கண்ண இவ்வளோ இல்லாட்டி டைப் டூவா?
சார்? இங்கே சார், இங்கே பாருங்க சார். கேலோட அங்கே இருக்கு.
உதாரணம்.
எல்லாரும் தான் ஓட்டு
நீர்மோனியா காய்ச்சல் வந்து
ஓ ஓ ஓ ஆ ஆ எனக்கு ஞாபகம் இல்லை.
மூணு ட்ரீட்மெண்ட்
இந்த மெடிக்கல் காலேஜ்.
இஎன்டி கிளினிக் அனுப்புனீங்க.
ஆ ஆ ஆ ரைட்.
அதான் உங்களால உயிர் தப்பி இருக்கு.
இங்கே
கேலோட்டி போட்டு
அட எங்களை நாங்கள் அடிக்கவே இல்லை, நாங்கள் அடிக்கவே இல்லை,
எல்லாரும் ஓட்டி ஓட்டி தான் போவினோம். நாங்களும் ஒன்றும் செய்யல. என்ன அதுக்கு நாங்கள்
அவ்வளவுக்கு நான் உங்களுக்கு அடிச்சேன்.
நாங்கள் சுவர் ஓட்டுறதுக்கு அடிக்கவே இல்லை.
ஒண்ணுமே அடிக்க
ஆயிரம் என்ன ஆயிரம் அடிச்சு தந்தது தான், அவ்வளோதான். எந்த வீட்டையே எல்லாம் எரிஞ்சிருச்சாங்க.
சொல்லுங்க எம்பி, இதுதான் முதல்ல வந்து
அப்படி அள்ளி கூட்டி போட்ட குப்பை.
எங்க
இதான் முதல் முதல்ல வந்திருக்கேன் எம்பி.
பின்தொடர்ந்து தான் இருக்கிறோம் நாங்கள் எல்லாம்.
நீங்கள் தான் இங்க முதலாவது எம்பி வந்திருப்பேன்.
ஏன் முந்தி ரவிராஜன் வந்துருப்பார்?
இல்லை இல்லை, இந்த
இந்த முறை முதலாவது
ஆ இந்த முறை இந்த முறை தெரியாது.
இப்ப
இது எந்த ஓட்டு தானே, நான் வேற வேற யார் வாரது?
மற்றது எங்களுக்கு இந்த ரோட்டு தான் முக்கியம்.
போடும் போடும் ரோட் போட்டு இந்த கான் கட்டி செய்வோம் செய்வோம் கட்டாயம் செய்வோம்.
ரோட்டை ரோட்டையும் இதாண்டு கேனையும் கட்டி செய்து தந்தா தான் நாங்கள் அடுத்த முறை உங்களுக்கு தானே எல்லாரும் எல்லாரும் அதுக்கு
நன்றி நன்றி. ஓகே. இன்னொரு அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வேறு இது. அதுக்கு எங்கள்ட கட்சியில் இருக்கிற உங்களோட எல்லா மாக்களை தான் போடுவோம். இப்போ நான் திருப்பி உள்ளூராட்சி கேட்க மாட்டேன் தானே. அப்போ இருபத்தி ரெண்டு பேர் சாவச்சேரியிலே பிடிச்சி போடுவோம். அந்த இருபத்தி ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கணும் கதிரையில். அப்படி இருந்தால் தான் அதுக்கு பிறகு சாவச்சேரியில் இந்த ரோட்டு போடலாம். இல்லாட்டி நீங்கள் என்ன போட விட்டுட்டீங்கன்னா என்ன நடக்க மாட்டா. நான் அங்கே எம்பி இங்கே ரோட்டு போட மாட்டேன்னா தங்களை விரும்பின இடத்துல போடுவேன். சரி, இந்த உள்ளூராட்சி சபை பிடிக்காடி நாங்கள் ஒரு ரோட்டு போடலாம், ஒரு சனசமூக நிலையம் கட்டலாது, ஒரு வாசியசாலை கட்டலாம், ஒரு வீடுகளுக்கு ஒன்றும் செய்யலாது, ஒன்றுமே செய்யலாம். சரி, சந்தைக்கு சந்தை கட்டலாம், எல்லாமே உள்ளூராட்சி சபைக்குள்ள தான் வரும். சரி, அது
பொருளாதார மத்திய நிலையம் கட்டின நேரம் இந்த ரோட்டு போட்டு அது என்னத்துக்கு
பார்த்த நான் பார்த்த நான் நாங்கள் அதை அடித்து தூக்குவோம் ஒரு நாள். ஓ இல்லை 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 அதை நாங்கள் ப பயன்படுத்துவோம். அதில் பொருளாதார மத்திய நிலைமை பாவிக்காட்டிலும் அதை எடுத்து வேறு
இல்ல நலம்பிரியா கொண்டு ஆக்களை கொண்டாந்து இருந்தா
இல்லை, அது நாங்கள் எடுத்து வேறு ஒன்றுக்கு பாய்ப்போம் நாங்கள். சரியா? நன்றி அம்மா. பாய்.
ஆமா, ஐயா கூப்பிடுறேன். நாங்கள் தான் நாங்கள் தான் Doctor கூப்பிட்டோம்.
உங்களோட பெரிய ஃபேனா தெரியும்.
ஆ
உங்களை தான் ஓட்டு போட்டு வாவாம் தெரியும்.
டாக்டரோட கதைங்க இருக்கோம்.
இந்த கடவுள் இந்த உள்ளே பார்த்தா
அம்மா எப்படி என்ன இருக்குது? சரி, இந்தாங்க.
இந்த தங்கச்சி அம்மாச்சி
அப்பா அம்மாக்கே தெரியுது எல்லாரையும்.
உங்களை தான் முதல்ல பார்க்கணும்.
நன்றி அம்மா, நன்றி. இந்த இது பிடிக்கணே.
நாங்கள் தொடர்ந்து உங்களை தான் பார்த்து விடுவீங்க.
அவ எங்கடா மாதிரி எல்லாம் பாக்குறா.
ஐயா பா எந்த வீட்டுக்கா வந்து பாரு ஐயா.
சரி வாங்க.
அதான் இந்த ரெண்டு பேரும் விட இந்த ரெண்டு பேரும் அதை காட்ட போகிறோம்.
அம்மா ரொம்ப ஆசையா.
என்ன வந்து பாருங்க முதல்ல அதுக்கப்புறம் வந்து அம்மா பேர் அம்மா அப்படியே நான் இல்லையா ஐயா. நான் உங்களை பார்த்து ரெண்டு பேரையும் பார்க்கணும் தான் தெரிஞ்சேன். இந்த பிள்ளைகளை போல
அப்ப அவளை பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும், நல்லா பிடிக்கும் ரெண்டு பேரும். கௌசல்யாவும் அது அர்ஜுனாவும் தான் காணும். ராமன் ஜாம பார்த்து கொண்டிருப்பேன் ஐயா. ஆ எந்த கடவுள் வா அம்மா பார்த்துட்டு போயிருக்கேன். உங்கள் ரெண்டு பேரும் கண்டா இந்த புள்ளைகளை பார்த்த மாதிரி கிடக்கிறேன். அதுதானே பார்க்காம போயிடாது. அர்ஜுனா முதல் பார்க்கணும் இந்த குடும்பத்தை. வா வாயா என்னம்மா
அம்மா இத்தனை ஜெனரேஷன்
இந்த ரெண்டு பேரும் மேலடா முதல்
நான் மாவீரர்.
ரெண்டு பேரும் மேலடா. எனக்கு போற வேண்டாமடா. அர்ஜுனா வந்து பார்த்தா காணும் என்ன எங்கே அவன் அர்ஜுனா அங்கே எந்த தெய்வம் வேற ஐயா. ரெண்டு பேருக்கு நடா நீ இந்த ரெண்டு ரெண்டு வேற ஐயா. ஐம்பது ஐம்பது ரெண்டு வயது, நாற்பத்தாறு வயது ஐயா.
எப்போ எத்தனாமா நடந்தது?
அவன் தொண்ணூற்றஞ்சு, அவர் தொண்ணூற்றி ஒன்பது நடந்தது ஐயா.
எங்கே எங்கே நடந்தது?
நாங்கள் உண்டு உண்டு திருவோணம் ஐயா.
இருங்க அதில் அதில் இருங்க ஒரு கொஞ்சம். அப்போ அவங்க அப்பா அப்பா அங்கே.
அப்பாக்கே ஐயா உண்டு இந்த மூணு பிள்ளை பிள்ளை பழனி இந்த பிள்ளை இருக்க மாட்டேன்.
ஆ சரி சரி சரி. நீங்கள் மட்டும் அப்போ இங்கே இருக்கிறீங்க?
நான் மகனாக அந்த வீட்டுக்காரன் இந்த படக்கிற இந்த இடம் போய் பார்த்துட்டு கடாய் மகன் என் மகளுக்கு ஐயா.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இப்போ இந்த வீடு யார்ட்ட இது? மகன் மகன் ஆ
ஓ மகள் மகன் ஒரு மகள் தான் இருக்கா. அவள் இவ போட்டா அவள்
தொண்ணூற்றி அஞ்சு என்ன?
ஓ, அவர் தொண்ணூற்றி ஐம்பது தொண்ணூற்றி ஒன்பது ஆனாராவு சண்டை.
ஆனால் பிடிச்ச நாங்கள் எல்லாம் சந்தோஷப்படுறோம். ஆனால் உங்களுக்கு தான் இந்த வெளியே
நாடு கிடைச்சா நாங்கள் சந்தோஷம் பெருமையா நாடு. ஆ அப்பா அந்த தெய்வங்களை நான் உங்களை பார்க்கணும்னு நான் எத்தனை தடவை போன கவிதைகளை உங்களை பார்த்தவன். ஆ
சரி, ஒன்றும் யோசிக்காங்கம்மா.
நான் யோசிக்கிறேன், நாங்கள் பொருள் வேண்டாம் ஐயா, உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தே காணும் தங்கச்சி.
சரிம்மா, வாரம் நான் இன்னொரு நாளைக்கு வந்து சந்திக்கிறேன்னா. சரி சரி.
உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தது இந்த குட்டியை பார்க்கணும்.
இல்லை, எல்லாரும் கேட்பினமே பாராளுமன்றத்துலையும் போய் தலைவரை பற்றி கதைக்கிறேன்.
ஓ தெரியும் வேறு.
ஓ, அப்போ எனக்கு அது சொல்ல தெரியல. ஏனென்றால் சில பேர் சொல்லணும்னா அங்கே போய் இனி அனு அனுர அரசாங்கத்தோட சேர்ந்து மக்களுக்கு நன்மைகள் எடுத்து கொடுக்கணுமென்று அப்படி கதைக்கிறார்களுக்கு அந்த வேலை தெரியாதும்மா.
ஓ ஓ ம் ஓ எனக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு தான் அந்த வேலை தெரியும்.
நீங்கள் அங்கே பேச்சு கொண்டீங்க, நான்
சில பேர் என்ன, நீங்கள் இப்போ ஏன் திருப்பியும் தலைவரை பற்றினா அங்கே பாராளுமன்றத்திலேயே போய் சொன்னால் தலைவர் என்ற கடவுள் விரும்பு உங்களை விரும்பியோ விரும்பலையோ கடவுள் தான் என்னதான் செய்யுங்கன்னு சிங்களத்துலையும் சொன்னான்.
ஓ ம் கடவுளா ம் ஓ
அப்போ கணவர் வந்து சண்டை பிடிச்சவ என்னோட. இப்போ சிங்களாக்களே ஒத்துக்கொள்ளினோம், அது அவைன்ற விருப்பம், அவை யாரை கும்பிடுறான்றது.
ஓ
மாவீரர்களை கும்பிடுறது கும்பிடாது எங்கண்ட விருப்பம்.
அதுங்களுக்கு ம்
ஓ, அது யாரும் மறக்கலாமா. எங்கண்ட பிள்ளைகள் நாங்கள் இப்போ ஏற்றுக்கொண்ட கடைசியாக ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது.
ஓ ஓ
அதில் சிங்களத்தில் நான் சொன்னேன், உங்களுக்கு பொ பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரஸ்தவாதி என்ற அதாவது தீவிரவாதிகள். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட அண்ணா அம்மா அக்கா தான் அங்கே மோசம் போனாங்க. அப்போ அதில் நீங்கள் என்ன தீவிரவாதியை தான் நினைக்க போறீங்கன்னா நச்சிட்டு போங்க. அதான் நான் காதிட்டி மாடுதான் தானே.
அதான்
ஆனால் எங்கள்ட மனசுல இப்போவே நல்லா வணங்கி கொண்டு நம்ம அம்மா அவைக்கு ஓ இல்லை, அது அவைத்த மொழியிலே சொல்ல அவைக்கு அது விளங்கும்.
என்ன முழங்க என்ன என்ன முழங்க போகுது
எங்களை அரசியல்வாதிகள் போய் சொல்கிறோம் இல்லை. இப்போ சில பேர் சொல்லி நம்ம சில வெளிநாட்டுக்காரர் சொன்னால் தம்பி இப்போ நீ பழைய கதையை விட்டு போட்டு ஓ நீங்கள் இனி அனுர அரசாங்கத்தோட சேர்ந்து செய்யுங்க கொண்டு நான் சொல்லி போட்டேன்.
புதுசாக
இல்லை, தலைவர் தலைவர் தான், நாற்பத்தி நாலாயிரம் பேர் நாற்பத்தி நாலாயிரம் பேர். நானும் அங்கே போய் நின்று கொண்டு அங்கண்ட பக்கத்துக்கும் இங்கே பக்கத்துக்கும் இந்த பதினஞ்சு வருஷம் மாதிரி ஆடினா தமிழருக்கு கிடக்கிற கடைசி நம்பிக்கையும் இல்லாமல் போயிடும்.
ம் ஓ இல்லை போகிறோம்.
இல்லை, நான் அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். எங்கள் வீட்டில் நாலு அண்ணன் மாதிரி இருக்கணும், நாலு அண்ணன் மாதிரி சொல்லுவீங்கன்னா தம்பி உதவி விட்டு போட்டு நீங்கள் நீ வடிவான பொலிட்டிக்ஸை செய்து சனத்துக்கு உதவி செய்ய முடியும். சனத்துக்கு உதவி செய்யறதுக்கு வேறு மூளை இருக்கணும்மா. இது எங்களை இதயத்தில் இருக்குது.
இது எங்கட
அது நீங்கள் குத்தி கத்தியால் குத்தி பிளந்தாலும் எங்களால் மாற்றிடலாம்.
ஓ
சரி, நன்றி அம்மாவா. சரி, எனக்கு எங்கள் அம்மா பார்த்த மாதிரி கிடக்கு. ரொம்ப சந்தோஷம் அம்மா. நன்றி நன்றி நன்றி.
நீங்கள் பேர் பார்த்தா காணுவேன்.
அந்த அதே இல்லை, நான் சில நேரம் ஜோதிக்கு நான் எங்க அவன் ஜேகே ஜேகே எங்க ஜேகே
உங்களையும் ரெண்டு பேரும் பார்த்தா நான் அதையும் பார்த்தேன். இங்கே யாரையா
இவர் ஒரு நாள் என்னோட மறைச்சவர் ஜிவாரியா.
ஆ தம்பி.
இவர் இவர் மறைச்சு என்னோட யூடியூப்ல வீடியோ எடுத்தவர் ஆணையரை விட நீங்க என்ன கேட்குறீங்கன்னு என்ன சொன்ன உனக்கு ஆணையர் ஆணையரோட சொல்லு.
ம்
இந்த வெயிலுக்கு இல்லை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு எங்கண்ட ஒரே ஒவ்வொரு சகோதரமும் இதுல ஒரு வெடி இதுல ஒரு வெடி இதுல ஒரு வெடியோட ரத்தம் போக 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 கண்ணை மூடி இருப்பாங்க.
ஓ ஓ ஓ
நான் ஞாபகம் இருக்கு உனக்கு அந்த வீடியோ எடுத்து போயிடணும், ஞாபகம் இல்லை.
எனக்கு ஆனவரா போய் நான் திரும்பி பார்க்குறேன்.
ஓ
அந்த பிச்சை வலிக்கு அந்த காடைங்க பூனரி காடு அங்கே இந்த மாடு
ஆமாம் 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 ஆமாம். ஆ ரைட். அப்போ மெட்டாக்களுக்கு எல்லாருக்கும் அது இனி ஆனவர் அடிபாடு வந்துட்டேன் மாமண்டு. அதில் அங்கே நின்று அதில் ரத்தம் ஓட ஓட ஒருத்தன் கண்ணை மூடி இருப்பானல்லோ.
ஓ
அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்களுக்கு யாராவது ஒரு ஆள் செய்யணும்.
அந்த ரத்தம் உறைஞ்சி எல்லா இடம் கரையும்.
என் பிடிச்சு கத்துன சிங்களவருக்கு கிளியராக சொன்னான்.
ம்
சுரண்டா இதுலையும் இதுலையும் சூடு தலைவரை தெய்வம் சொன்னதுக்காண்டி நான் இங்கே தலைவரை பற்றி கதைச்சு போட்டு போய் அங்கே போய் மாறி கதைக்கிறாள் நான் இல்லை. அங்கே தனி சிங்களத்தில் மைக்கை பிடிச்சு சொன்னான், நீங்கள் என்னதான் செய்தாலும் தலைவர் தெய்வம் தெய்வம் தான்.
சரி, நான் பார்க்கணும்.
அதை அம்மா அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கிட்டோமாவே. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள எங்களோட தமிழாக்களுக்கு கஷ்டமாக கிடக்குது. எங்களோட தமிழாக்களில் கொஞ்சம் பேர் இருக்கணுமே, அவைக்கு கஷ்டமாக கிடக்குது தலைவரை பற்றி நாங்கள் திருப்பி கதைக்கிறது. ஆனால் சிங்களவன் ஏற்றுக்கொள்ள தொடங்கிட்டான். அது அவங்கண்ட விருப்பம், நாங்கள் தலையிடக்கூடாது. சிங்கள மீடியாக்களில் வீடியோக்கள் எல்லாம் கிடக்கு, உங்களுக்கு விளங்கவே தெரியாது. அது அவேண்ட விருப்பம். அவை யாரை கும்பிடுறது, எந்த கடவுளை கும்பிடுறன்ற அவேண்ட விருப்பம் என்று. உங்களோட பிள்ளை எல்லாம் உங்களுக்கு கடவுள் தான். எந்த உயிரில் உட உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் கதை மாறாது.
கடவுள் தான் எங்களுக்கு தெய்வம் தானே அது இப்போ.
அதான் நான். நன்றி அம்மா. சரி, ஓகே ஓகே, நன்றி அம்மாவா. Okay okay okay.
கொடுத்தா கொடுத்தா ரெண்டு கொடுத்தா.
டேய்.